அன்பிற்கினியவர்களே வணக்கம். மா சுரேஷோடு ஒரு நிமிடம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நீண்ட இடைவேளைக்கு பிறகு இந்த பதிவை நான் வெளியிட நேரிடுகிறது. அதுக்கு காரணம் பல சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் அமையப்பெறவில்லை என்கிற காரணத்தினால இப்போ உங்களுக்கு இந்த பதிவை சமீபத்திலே நான் வந்து songs of Kabir, songs of Kabir என்ற ஒரு ஆங்கில நூல், அது தாகூர் எழுதியிருக்கிறாரு. அதை கபீர்தாசர் பாடல்கள் அப்படின்னு தமிழ்ல நான் மொழி பெயர்த்திருக்கிறேன். அது தமிழ்ல நான் மொழியாக்கம் செய்திருக்கிற காரணத்தினாலே அதை அறம் பதிப்பகம் வெளியிட தயாராக இருக்கிறார்கள். அச்சேரி விட்டது, அரங்கேற வேண்டும், அவ்வளவுதான். இதுல என்னுடைய நூல் தமிழாக்கத்திலே வருகிறது என்கிற பறைசாற்றலுக்காக இந்த பதிவு அல்ல. என்னன்னா, அதுல தாகூர் அவர்கள் ஆங்கிலத்திலே கபீர்தாசர் பாடல்களை எழுதியிருக்கிறார், அது சரிதான். ஆனால் அதை ஆங்கிலத்திலே அவர் மொழிபெயர்ப்பதற்காக ஒரு ஈவ்லின் அண்டர் ஹில் அப்படிங்கிற ஒரு ஆங்கில மாது, அவங்க வந்து ஆங்கில மொழியை சார்ந்தவர்கள், அவங்களுடைய உதவியை வச்சுக்கிட்டு தான் அவரு அதை எழுதியிருக்கிறாரு. அவங்க அசிஸ்ட் பண்ணியிருக்காங்க, அசிஸ்டன்ட்னே வருது. அவங்களுடைய முன்னுரை அந்த கபீர்தாசர் பாடல்கள்ல சாங்ஸ் ஆஃப் கபீர்ல வருகிறது. நான் வாசிச்ச கவிதைகள்ல மிக அற்புதமான கவிதை நூலாக அது வந்திருக்கிறது. அது போகட்டும், அதல்ல. அங்கே முக்கியமான சங்கதி என்னன்னா, அந்த முன்னுரையில ஆந்த்ரோபோமார்பிசம், ஆந்த்ரோபோமார்பிசம் இன்னொரு வாட்டி சொல்லட்டுமா, ஆந்த்ரோபோமார்பிசம்ங்கிற ஒரு வார்த்தையை அந்த அம்மா அவங்களுடைய முன்னுரையில எழுதியிருக்கிறாங்க. அது என்ன அர்த்தம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி ஒரு திரைப்பாடல் ஒண்ணு, அப்போ இதய வினைன்னு ஒரு திரைப்படம் வந்திருக்குது. அதுல ஒரு திரைப்பாடல்ல ஒரு வாலும் இல்லை நாலு காலும் இல்லை சில மிருகம் இருக்குது ஊருக்குள்ளே அப்படின்னு ஒரு பாடல். ஒரு வாலும் இல்லை நாலு காலும் இல்லை சில மிருகம் இருக்குது ஊருக்குள்ளேன்னு ஒரு பாட்டு வரும். அதுல மக்களால் புரட்சி தலைவர் என்று அழைக்கப்பட்ட எம்ஜிஆர் அவர்கள் நடித்து பாடியிருப்பார். அது போகட்டும். இது எதுக்கு இந்த சம்பந்தம்னா, ஆந்த்ரோபோமார்பிசம்னா பாத்தீங்கன்னா நாய் அப்படியே இருக்கும், ஆனால் உடல் அளவுல அது நாயா இருந்தாலும் மனித குணங்கள் அருமையா பொங்கி வழியும். அதுகிட்ட நன்றி உணர்வோடு இருக்கும், எஜமானன் தாக்கப்பட்டால் போய் காப்பாத்தும். இதெல்லாம் அந்த நாய் உடம்பளவுல நாயா இருந்தாலும் மனித குணங்கள் அருமையா மிகுதியாக இருக்கும். சில பேரு சரீர ரீதியாக உடல் அளவிலே மனிதர்களாக இருப்பார்கள், ஆனால் மனித குணங்கள் எதுவுமே இருக்காது. அப்படி சரிங்களா? இப்போ ரெண்டுமே கலந்த மாதிரி அதுக்கு வந்து நம்ம புராண இதிகாசங்கள்ல நரனாகவும் சிங்கமாகவும் நர சிம்மமாகவும் இருக்கிற அவதாரங்கள் எல்லாம் வருது. அப்படி ஒரு மொழிபெயர்ப்பு பண்ண முடியல என்னால. எப்படி பண்ண முடியும் ஆந்த்ரோபோமார்பிசத்தை?
எப்படி மனித குணமும் இருக்கணும், மிருக குணமும் இருக்கணும், கலந்து இருக்கணும், இதெல்லாம் இருக்குது. அப்படி அப்படி இருக்கும்போது என்ன நடக்குதுன்னா, இப்போ பல பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க. அது போட்டோம். ஏன் இப்படிலாம் நடக்குது, அது எப்படி மொழிபெயர்க்குது, அது நான் மொழிபெயர்த்திருக்கிறேன், நீங்க பார்த்துக்கலாம். இப்போ நான் சங்கதிக்கு வருகிறேன். இந்த மாசம் போன மாசத்தை ஜனவரிங்கிறாங்க, அடுத்து பிப்ரவரிங்கிறாங்க, ஆனா மார்ச் வரின்னு வரல. பிப்ரவரி ஜனவரி பிப்ரவரி மார்ச் வரி ஏப்ரல் வரியெல்லாம் வரல, ஜனவரி பிப்ரவரி. ஆனால் மார்ச் வரிங்கிற வார்த்தை ஆங்கிலத்திலே இருக்கிற ஆனா இருக்குது. செத்து போனவன்லாம் தூக்கி போடுறது தான். இப்போ இந்த மொழிபெயர்க்காக ஆந்த்ரோபோமார்பிசம், அதுக்கு பல சங்கடங்கள் எனக்கு இருந்தது, அது பார்த்துக்கிட்டோம். ஆனால் திருவள்ளுவர்கிட்ட என்னையா ஒருத்தன் வந்து செய்தித்தாளில் பல செய்திகள்ல வருது, செத்து போட்டான்னு சொல்லிட்டு சுடுகாட்டுக்கிட்டு போய் கொளுத்தும் போதோ புதைக்கும் போதோ செத்து போனவன் எழுந்து நின்று வீட்டுக்கு ஓடியாந்துடுறான் உயிரா இருக்கிற மாதிரி. அது ஏன் அப்படின்னா, இதை பத்தி நான் ஏற்கனவே சொல்லிட்டேனேங்கிறாரு திருவள்ளுவர். என்னடான்னா, நீ எடுத்து பாரு, அவன் ஆணழகனா இருக்கலாம், உடல் பலம் உள்ளவனா இருக்கலாம், ஆ அந்த அந்த அம்மா வந்து மிஸ்ஸஸ் அல்லது மன்னிக்கணும் மிஸ் யூனிவர்ஸ் பட்டம் வழங்கின அழகியா இருக்கலாம். ஆனால் இந்த உலகத்துல அடுத்தவனுக்கு என்ன துன்ப துயரங்கள் இருக்கிறது, இந்த மக்களுக்கு என்ன மாதிரியான உணர்வு இருக்குது, அவருடைய உணர்வை புரிந்து கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், இதாவது மிருகம்னு சொல்லிட்டாங்க, அதை விட கீழ்நிலையா வள்ளுவர் சொல்றார். அதைத்தான் இங்க உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். வள்ளுவரை கேட்டா சமூகத்தில் இருக்கிற மக்கள் கிட்ட எந்த விதமான நற்பயன் உணர்வுகளும் காட்டாம, அவனுக்கு எனக்கு காலில் முள்ளு கொடுத்தனா அவனுக்கு எனக்கு வலிக்கிற மாதிரி தானே அவனுக்கும் வலிக்கும்னு சொல்லி அடுத்தவர்கள் வலி தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறவை எவனா இருந்தாலும் அவனை கொண்டு போயிட்டு, அவன் எவ்வளவு உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் அழகா இருந்தாலும் கொண்டு போயிட்டு மார்ச் வரியில போட்டிருப்பா அப்படிங்கிறார் அவரு. இல்லைங்க அவன் நடக்கிறான், இல்ல அவன் பொணந்தாங்கிறார். அதைத்தான் நான் பார்த்தேன். அந்த திருக்குறள் திருவள்ளுவர் சொல்ற மாதிரி தேக பலத்தோட உடல் ஆரோக்கியத்தோட எவ்வளவுனா இருக்கட்டுங்க, ஆனால் அடுத்தவருடைய வலி தெரியாமல் அடுத்தவருடைய துன்ப துயரங்கள் புரிந்து கொள்ளாமல் வாழ்கிற எவனுமே டெட் பாடி, செத்து போன பொணத்துக்கு நிகரானவன்னு ஒரு பட்டியல் போட்டு அவனை தூக்கின்னு போய் அந்த அமரர் அறையில மார்ச் வரியில பொணத்து அறையில போட்டுடலான்னு சொல்றாரு. அது எங்க சொல்றாருன்னா இருநூத்தி பதினாலாவது திருக்குறளை எடுத்து எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான், மற்றவருடைய உணர்வுகளை புரிஞ்சவன், மற்றவருடைய தேவையை புரிஞ்சவன், அவனெல்லாம் உயிர் வாழ்வதற்கு சமமானவர்கள். மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான், மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும் என்கிற இந்த சிந்தனையை நாம், குறிப்பாக நான் செத்தாருள் வைக்கப்பட வேண்டுமா அல்லவா என்பதை நான் வாழுகிற வாழ்க்கை போக்கை வைத்துத்தான் திருவள்ளுவர் தீர்மானிக்கிறார் என்கிற செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொண்டு நான் வேறு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.